திருவருள் செல்வமே கருங்கலை தெய்வமே,
திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, அறப்பொருள் இன்பம் இவை,
அறமரும் இன்பம் இவை.
அறப்பொருள் இன்பம் இவை அனைத்து கிடைக்கும் இடத்தில் உணர்வு. அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில், அறப்பொருள் இன்பம் இவை அனைத்து கிடைக்கும் இடத்தில் உணர்தல். கருணை சரஸ்வதியே கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி, கருணை சரஸ்வதியே சரஸ்வதியே சரஸ்வதியே.
கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே சரஸ்வதியே.
இயலிசை நாடகம் தமிழ் மூன்றிலும் சிதம்பரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்.
இயலிசை நாடகம் தமிழ் மூன்றிலும் புலவர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடகம் தமிழ் மூன்றிலும் சிதம்பரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும், ஐந்திரு நாவிலும் அமரர் உளவிலும், ஐந்திரு நாவிலும் அமரர் உளவிலும் இசைந்திருப்பவனே,
இசைந்திருப்பவரே.
இசைந்திருப்பவனே கேட்டு தந்து என்னை ஆளு வருமுனே, இசைந்திருப்பவனே கேட்டு தந்து என்னை ஆளு வருமுனே, கருணை சரஸ்வதியே கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி, கருணை சரஸ்வதியே சரஸ்வதியே சரஸ்வதியே. பேரன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் பெரும் மதிப்புக்குரிய தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளைஞர்களுக்கும் இங்க அமர்ந்திருக்கும் நாடக ரசிகர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனுதினம் காத்திருக்கக்கூடிய ஆதிபராசக்தி அன்னை உமையில வணங்கிட்டு கதைப்பணி தொடங்கும்.
நீ மட்டும் போயிடாத. ஏ தனா.
நோயற்ற வாழ்வோம், குறைவற்ற செய்வோம், நூற்றாண்டு புகழும் தோன்றாத மனமும் நேயர்கள் பெற்றுள்ள தாயே எங்கள் கருமாரே, நீயே அருள் புரிவாய் விமலையே ஈசன் கமலையே தேவி கருமாரே. காலத்தின் அருளம்மா கருமாரியம்மா. காலத்தின் அருளம்மா கருமாரியம்மா, கைதொடு மல்லர்கள் வீட காலத்தின் அருளம்மா கருமாரியம்மா.
காலத்தின் அருளம்மா கருமாரி அம்மா.
மூலம் பொருள் ஞான ஞானம் தனியவள், மூலம் பொருள் ஞான ஞானம் தனியவள், மோகன தெய்வமே ஆவண தேவியே, மோகன தெய்வமே ஆவண தேவியே, காலத்தின் அருளம்மா கருமாரியம்மா. மின்னும் கதிரொளி உன் மேனியில் உதயமம்மா, மலரும் தாமரையும் உதிக்கும் இதயமம்மா. மின்னும் கதிரொளி உன் மேனியில் உதயமம்மா, மலரும் தாமரையும் உதிக்கும் இதயமம்மா. உன்னருள் நலத்தாலே உயிர் வாழ்வேனம்மா, உன்னருள் நலத்தாலே உயிர் வாழ்வேனம்மா. உமையவளே அம்மா திருமகளே தாயே, உமையவளே அம்மா திருமகளே தாயே.
காலத்தின் அருளம்மா கருமாரி அம்மா.
கைதொடு மல்லர்கள் காலத்தின் அருளோமா கருமாரியம்மா, காலத்தின் அருளோமா கருமாரியம்மா, காலத்தின் அருளோமா கருமாரியம்மா, காலத்தின் அருளம்மா கருமாரியம்மா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலச்சாமிக்கும் மலையாத்தாளுக்கும் ஏழு உடன் வந்த சகோதரர்கள் ஒரே ஒரு பெண் குழந்தை வெள்ளையம்மா என்ற பெயர் நாம சுட்டி மிகவும் சீர சிறப்புமா வாழ்ந்து வருகிறேன்.
ஆ
அப்படி இருந்த போதிலும் ஒரே ஒரு பெண் குழந்தை என்பதால் என்னை பள்ளிக்கூடம் அனுப்பி வைத்தார்கள். நான் என்ன செய்தேன்? அந்த பக்கம் திரும்பியே பார்க்கல. காரணம் என்னவென்றால் எனக்கு படிப்பு என்பதே பிடிக்கவில்லை. ஆகவே படித்து பாழா போவதை விட ஆடு மாடு மேய்த்து ஆளாவதே மேல்னு சொல்லியிருக்காங்க.
பத்து. சரி
எந்த வேலையும் இஷ்டப்பட்டுதாங்க செய்யணும். கஷ்டப்பட்டு செஞ்சோம்னா அந்த வேலை நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. ஆகவே என்னுடைய வேலை ஆடு மாடு மேய்க்கிற வேலை. அப்படி ஆடு மாடு மேய்ச்சாலும் கூடங்க ஆஹ் ஏழு உடன் வந்த சகோதரர் தங்கச்சி இப்படித்தான் இருக்கணும்னா சொல்லியிருக்காங்க.
சரி ஆமா சரி
அப்படி இருந்துட்டாரு. என்னுடைய பிறப்பொழப்ப சொல்லுவோமா?
சொல்லுங்க சொல்லுங்க கேப்போம்.
எனக்கு திருப்பத்தூரா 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 மலசாமி
திருப்பத்தூரா திருப்பத்தூரா அருப்பு கோட்டை உனக்கு திருப்பத்தூரா திருப்பத்தூரா மலசாமி மலசாமி பொண்ணா
திருப்பத்தூரா திருப்பத்தூரா நான் ஏழு பேரும் நானா உடன் பிறந்த உடன் பிறந்த உடன் பிறந்த உடன் பிறந்த இளையமணி நானா வெள்ளையம்மா வெள்ளையம்மா
உடன் பிறந்த உடன் பிறந்த ஏழு பேரு ஏழு பேரு உடன் பிறந்த உடன் பிறந்த இளையவல்லி நான் தான்
உடன் பிறந்த உடன் பிறந்த நான் ஒருத்திக்குதான் நானா ஒரு மகளா ஒரு மகளா ஒரு மகளா ஒரு மகளா ஓவியமா அதனா பிறந்தவளா பிறந்தவளா
ஒரு மகனா ஒரு மகனா நான் ஒருத்திக்குத்தான் நான் தான் ஒரு மகனா ஒரு மகனா ஓவியம்மா நான் தான் பிறந்த மகனா.
ஒரு மகளா ஒரு மகளா.
கருப்பு சேலை கருப்பு சேலை கருப்பு கோட்டை எனக்கு கருப்பு சேலை கருப்பு சேலை அச்சாரிச்ச எனக்கு சாயச்சேலை. ரவிக்ககானா ஏ ரவிக்ககானா வெள்ளையிலே எனக்கு ரவிக்ககானா ரவிக்ககானா விதம் விதமா எனக்கு ஆரங்கல்லா.
அஞ்சு
அட அஞ்சு மஞ்ச எனக்கு அரக்கு மஞ்ச ஏ அரக்கு மஞ்ச அட அழகு கண்டி வெள்ளையம்மா கொதிக்கு மஞ்ச.
ஏழு
இளைய மஞ்ச இளைய மஞ்ச ஏழு மஞ்ச எனக்கு இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய தண்ணிக்கு வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச.
ரொம்ப ஆர்வத்துல இருக்கீங்களா?
ஆமா, இருக்க இருக்கட்டும்.
ஆஹ் அப்படி என்னுடைய பிறப்பாக பிறந்துட்டாலும் கூடங்க, இந்த வெள்ளமலை காட்டுல என்னுடைய வேலை ஆடு மாடு மேய்க்கிறவள.
ஆ சரி, இன்னொரு வேலை.
ஆமா, ஆனா என்னைய பார்த்தா ஆடு மாடு மேய்க்கிற பிள்ளை மாதிரியே தெரியாதே.
ஆ தெரியாது தெரியாது.
காரணம் என்னன்னா, ஒரே ஒரு தங்கச்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியெல்லாமா தெரியுது.
என்னமோ ஆமா,
ஆஹ் அப்படி இருந்துட்டாலும் ஒரே ஒரு தங்கச்சி என்பதால் பொன் பொருள் ஆடை அப்புறத்தோட எப்போது நம்ம தங்கச்சி செல்வ செழிப்பா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சரி. ஆமா,
அந்த காரணத்துக்காக அன்னைங்க சொல் பேச்சு கேட்டு ஆஹ் நான் எப்போதுமே செழிப்பா இருக்கேன்னு நினைக்கிறேன்.
சரி.
அப்படி இருந்துட்டாலும் கூடங்க, ஆடு மாடு மேய்க்க வர்றேன்னு வச்சுக்கோங்க, என் மனசுல பொம்பளை பிள்ளை குறிப்பா ஆசை இல்லாத மனிதர்களே கிடையாது.
இருந்துட்டாலும் சரி,
ஆனா ஆமா, ஆனா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கு.
ஆசை இல்லாத மனிதன் அரை மனிதே. ஆமா, இருக்கு இருக்கு.
ஆசை இருக்கனாலதான் இந்த இடத்துல வந்து நின்னுட்டு இருக்கோம்.
ஆ
அப்படி ஆசையே இருந்துட்டாலும் கூட எப்படியாப்பட்ட ஆசை, நான் எதற்காக ஆடு மாடு மேய்க்கிறேன் அப்படிங்கிற காரணத்தெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்.
சரி, சொல்லுங்க.
சொல்லுமா? ஆனா ஒண்ணுங்க, என்னதான் எங்க அண்ணன் தம்பி என்னை பொத்தி பொத்தி வளர்த்தாலும் என் மனசுல எவ்வளவு ஆசைகள் இருக்கு.
ஆ பொத்தி பொத்தி வளர்த்தாலும் சரி, சொல்லுங்க.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு
புத்தி இருக்குது வெக்கத்தை விட்டு
பேசி பேசி ராசியானதே, மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே.
ரொம்ப நாளானது
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்தி வச்சு வெக்கத்தை விட்டு, பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்தி வச்சு வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானதே, மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே, ஆளானதே, ரொம்ப நாளானதே.
நாளானது. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்தி இருக்கு வெக்கத்தை விட்டு.
மாலையில தானே அள்ளி இருக்கு, தாலி செய்ய சொல்லி
சொல்லி இருக்கு.
மாலையில தாத்தே அள்ளி இருக்கு, தாலி செய்ய சொல்லி இருக்கு. இது
சாயங்காலமா
அடி சாயங்காலமா, இது சாயங்காலமா,
மணி சாயும் நேரமா
மெல்ல பூச்சோடு
மெல்லப்பாய் போடு
ஒரு மாட காத்து சூடு ஏத்துது,
கொத்தி வச்ச மல்லிகை மொட்டு
கொட்டிருக்கு வெக்கத்தை விட்டு.
ஆத்துக்குள்ள நேத்து
ஒன்னு நினைச்சேன்,
வெக்க மரம்
மஞ்ச குளிச்சே ஆற்றுக்குள்ளதே, ஒன்னு நினைச்சேன் வெக்க நேரம் போல மஞ்ச குளிச்சே, கொஞ்சம் மறந்து பார்க்கவா,
கொஞ்சம் புதுவு தேய்க்கவா,
கொஞ்சம் மறந்து பார்க்கவா,
கொஞ்சம் புதுவு தேய்க்கவா,
அது போதாது இது தாங்காது, சின்ன தாவுதான புழுதாங்குது.
இங்காது தாங்குது. கொத்தி வச்ச மல்லிகை மொட்டு,
கொட்டிருக்கு வெக்கத்தை விட்டு,
கொத்தி வச்ச மல்லிகை மொட்டு
கொட்டிருக்கு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானது,
ஆனதே
மாமன் பேரு சொல்லி சொல்லி
ஆளானதே
நாளானது.
ஆளானதே இப்ப நாளானதே.
அப்படி பொத்தி பொத்தி வள அப்படி வளர்த்துட்டாலுங்க ஆசைகள் இருக்கு.
பொத்தி பொத்தி வளர்த்தாலும் என்னதான் வளர்த்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு ஆசை இல்ல.
எப்படி எல்லாம் ஆசை வரும் தெரியுங்களா?
இத போய் அண்ணன் சொன்னோம்னா என்ன பண்ணுவாங்க?
என்ன ஆகும்?
வெட்டி கண்ண கண்ணமா நம்மளுக்கு காக்கி ஆக்கி கோர் வச்சிருவாங்க.
அப்படியா?
ஆமா ஆமா.
நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன் தெரியுங்களா?
ஆஹ் சரி, பகிர்ந்துக்கணும்.
எதா இருந்தாலும் எல்லாத்துட்டையும் பகிர்ந்துக்கணும். ஆமா, அப்பா அம்மா உடன்பிறந்த சகோதரர்கள் எல்லாத்துட்டையும் நண்பர்கள் மாதிரி நடந்துக்கணும்.
ஆமா, நண்பர்கள்
அப்படியெல்லாம் என் மனசுல ஆசை இருக்கு.
பொத்தி பொத்தி வச்சுக்கிட்டோம்னா விசாதி வந்துடும், நோய் நொடி பெற்றுரும்.
ஆமா ஆமா. ஆஹ் அப்ப யாருமே இனிமேல் பொத்தி வைக்காதீங்க.
பொத்தி வைக்க கூடாது, மனசை விட்டு ஓப்பனா பேசிடணும்.
ஆமா ஆமா. இந்த வெள்ளை வெள்ளை காட்டுக்கு ஆடு மாடு மேய்க்க வரும்போதுங்க வீட்டார ஒருத்தர் வந்தார்.
ஆஹ் எந்தாரா யார?
ஆமா ஆமா, ஒரு அழகான ஆண்மகன்.
ஆண்குமார் அப்பா.
இப்படியாப்பட்ட ஒரு ஆண்மகனா அப்படின்னு பார்த்த உடனே எனக்கு ஒரே மயக்கம், ஒரே தயக்கம்.
ஆஹ் பிரம்மன் படைப்பிலே பெரிய அழகனா இருப்பான் போல இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, உண்மையிலுமே சொல்றேன்.
ஆஹ் சரி.
எத்தனை வயசு நினைக்கிறீங்க?
ஆஹ் அப்படியா?
அஞ்சு வயசுங்க. அந்த வயசுல நான் ஆடு மாடு மேய்க்க போறேன்னு வச்சுக்கோங்க.
சும்மா துரு துருன்னு.
வாரத்துல ஒரு நாள் அது ஆடு மாடு மேய்க்க போறேன்.
அம்மா அஞ்சு வயசுல துரு துருன்னு இருப்பா அப்படியே.
ஆஹ் அவ்வளவு சுறுசுறுப்புனா பாத்துக்கங்க.
ஐயோ அப்பா,
நீங்களாம் அவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கவே மாட்டீங்க.
நாமெல்லாம் அப்படியே மூக்கம் மூக்கம் ஒழுகிட்டு.
நான் குறிப்பா பார்த்த நாள் தாங்க, நான் வெள்ளிக்கிழமைனா ஆடு மாடு மேய்க்க வந்துருவேன்.
ஆமா, ஆஹ் எங்க அம்மா முந்தானைய புடிச்சுக்கிட்டு அஞ்சு வயசுல அப்படிதான் தெரிஞ்சு.
ஆஹ் அப்படியா?
ஏன் நான் ஆறாவது போறப்பதே ஆறாவது போறப்பதே எங்க அம்மா விட்டு விலகினேன்.
இல்ல இல்ல, உங்களை எல்லாம் பார்த்தா தெரியுது கொஞ்சம் சுறுசுறுன்னு தான் இருக்கீங்க. அப்படியா?
ஆஹ் அது வரைக்கும் அம்மா செல்ல பிள்ளை.
ஏன்
எங்க அப்பானா கண்டா பயம்.
அப்படியா? அது எப்படி அஞ்சாவது படிக்கிறதுக்கு முந்தானே சுத்தினவங்க நீங்க எப்படி பள்ளிக்கூடம் போயிருப்பீங்க?
ஏன்னா முந்தானையில தானே எங்க அம்மா காசு காசு முடிஞ்சு வச்சிருக்க.
அப்படியா?
ஆஹ் ஆஹ்
அப்படி இருந்துட்டாலும் கூடங்க அந்த வெள்ளமலை காட்டுக்கு ஆடு மாடு எப்படா மேய்க்கணும், அவரை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே நான் இருப்பேன்.
ஆடு மாடு. ஆஹ்
எப்படா வெள்ளிக்கிழமை வரும், அந்த நாள் எப்ப வரும் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்துட்டாலும்
ஆஹ் ஏமா ஏமா வெள்ளிக்கிழமை மட்டும் ஆடு மாடு ஓட்டிட்டு போறீங்க?
மத்த நாள்லாம் ஏழு பேர் உடனே சகோதரர்கள் இல்லைங்க, அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, தினமும் ஒருத்தர் போய் மேய்ப்பாங்க.
மத்த நாள்ல ஆட்டுக்குட்டிக்கு வெளியே விட்டுருவீங்களா? ஆஹ் அவங்கள மாத்தி மாத்தி மேய்ச்சிக்குவாங்க. சரி.
அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் என்னுடைய சந்தோஷத்துக்காக நான் அண்ணங்கள்ட்ட ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு ஆஹ்
ஆஹ் ஒருவேளை வெள்ளிக்கிழமை ஆட்டுக்குட்டி குட்டி கிட்டி போட்டுச்சுன்னா நல்லா பழகும் பாங்க.
ஆஹ் அப்படியா?
வெள்ளிக்கிழமை பிறந்த குட்டியெல்லாம் நல்லா.
ஆஹ் அப்படியா? இப்ப நீங்க எல்லாம் நிறைய பட்டி வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் ஆமாமா.
அதனால என் மனசுல அவரை பார்த்தோன்னே ஒரு மயக்கம் ஒரு தயக்கம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
சரி. ஆஹ்
எப்படிடா அப்படி காட்டுக்குள்ள தனிமையில பாக்குறமே, ஒரு பயம் இருக்கும்ல, எப்படியாப்பட்டவளா இருக்காங்க.
ஐயோ இருக்கு இருக்கு. ஆமாமா.
அப்புறம் அவர் என்ன என்னைய பார்க்க, நான் அவரை பார்க்க, பார்த்த உடனே மனசுல ஆசை வந்துருச்சு.
ஆஹ் ஆஹ் அப்படியா?
அள்ளி வச்ச மல்லிகை
அள்ளி வச்ச மல்லிகையே.
புள்ளி வைத்த பொன்மையிலே, என்ன மயக்கம் என்ன தயக்கம், என்ன மயக்கம் என்ன தயக்கம், நீ சிரித்தால் போதும் புரிஞ்சி போதும். என்ன மயக்கம் என்ன தயக்கம், என்ன மயக்கம் என்ன தயக்கம், நீ சிரித்தால் போதும்.